அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஐயம்பேட்டில் இருக்கக்கூடிய தீனியாத் மதரசா ஹிதாயத்துல் இஸ்லாம் அஞ்சுமன் அவர்களுடைய மாணவர்கள் முலாண்டு தேர்வுக்காக வேண்டி வந்திருக்கின்றார்கள். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவருடைய வாழ்க்கையில பரக்கத் செய்யட்டும். அதனுடைய காட்சியை தான் நீங்க எங்க இன்ஷா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த முலாண்டு தேர்வுக்கு நம்மளுக்கு அல்முபின் ஸ்கூலை தந்த நிர்வாகத்திற்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனுடைய காட்சியை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முலாண்டு தேர்வு இப்போ ஸ்கூல்ல வச்சு தீனியாத்தோடைய மதரசாவுடைய முலாண்டு அல் ஹிதாயத்துல் இஸ்லாமுடைய மதரசாவுடைய தீனியாத் மதரசாவுடைய முலாண்டு தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதற்காக வேண்டி மாணவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க.
கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த பெற்றோர்களை பொறுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த உஸ்தாதுகளை பொறுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவை பொறுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஊரை பொறுத்துக் கொள்வாயாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல் ஹிதாயத்துல் இஸ்லாம் ஐயம்பேட்டை தீனியாத்துடைய மதரசாவுடைய மாணவர்களுடைய முலாண்டு தேர்வு எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய அழகிய காட்சியை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு கிளாஸ் வாரியாக ஒவ்வொரு மாணவர்களும் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறாங்க. அந்த பரீட்சை எழுதி கொண்டு இருக்கிற அந்த அழகிய காட்சியை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அனைத்து மாணவர்களும் தங்களுடைய முலாண்டு தேர்வை சிறப்பாக எழுதி கொண்டு இருக்கிறாங்க. அதனுடைய அழகிய காட்சிகளை நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு கிளாஸ் வாரியாக ஒவ்வொருவர்களும் தங்களுடைய முலாண்டு தேர்வை தெளிவாக எழுதி கொண்டு இருக்கிறாங்க. அல் முபின் ஸ்கூல்ல இந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கின்றது, இந்த தேர்வு நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனுடைய காட்சியை தான் மிக அழகாக முறையில அல்லாஹ்வுடைய கிருபையில நல்ல முறையில பரீட்சை மாணவர்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய முழுமையான ஒரு வீடியோ பதிவு தான் இங்க நம்ம போடப்பட்டிருக்கிறோம். எல்லா மாணவர்களும் சிறந்த முறையில் பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய காட்சிகளை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்க, ஆஹ் அடுத்த கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸ் வாரியாக இது வந்து போடப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு கிளாஸ் வாரியாக மாணவர்கள் பரீட்சை தங்களுடைய பரீட்சையை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியாக இப்ப ஹிப்ஸ் மாணவர்களுக்கும் பரீட்சை நடக்கு. அது ரெண்டு விஷயமாக பரீட்சை நடக்குது. இப்ப தஜ்வீதோட சட்டங்களை ஹிப்ஸ் மாணவர்கள் பரீட்சையாக எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அழகிய தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது அதோடைய பிரின்சிபால் வந்து முகமது இப்ராஹிம் அவர்கள் அதை பார்வையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதோடைய காட்சியும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.